இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் எம். ஜெயவீரன், சிவஜோதி ருத்ரசேனா அமைப்பின் நிறுவனர் தலைவர். சிவஜோதி ருத்ரசேனா இதோட கேப்ஷனே பார்த்தீங்கன்னா, சிவனை உணர்தலே பகுத்தறிவு அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் கடந்த 2 வருடங்களாக தமிழ்நாட்டில் பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. இந்த இயக்கத்தின் நோக்கம், சிவனை உணர்தலே பகுத்தறிவுன்னு வச்சுட்டீங்க, பெரியார் மண்ணில் இருக்கீங்க, பெரியார் சொல்கிற பகுத்தறிவு வேறு, நீங்கள் சிவனை உணர்தலே பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்க, இதோட அர்த்தம் என்ன அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். இந்த பத்திரிகையாளர் கூட்டத்தோட முக்கிய நோக்கம் வருகின்ற செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நமக்கெல்லாம் தெரியும், அச்சரப்பாக்கம் மலையின் மீது, வஜ்ரகிரி மலை மீது எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பசுபதீஸ்வரர் சிவாலயத்தில் 27 அடி பிரம்மாண்ட திரிசூலாயுதத்தை தவத்திரு சிவத்திரு திருக்கழுக்குன்றம் சிவ தாமோதரன் ஐயா அவர்களால், அவர்களின் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதற்கான அழைப்பிதனை உங்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து கூறும் விதமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எதற்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, நம்ம நீங்கள் ப்ரெஸ் மீட் எதுக்கு கொடுக்குறீங்க, ஒரு பத்திரிகையில் பேப்பரில் ஆட் எதுக்கு கொடுக்குறீங்க, இது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு நம்ம இதை கடந்து போயிட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 6-7 வருடங்களாக அச்சரப்பாக்கம் மலை மீது பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்து சமுதாயங்கள், அங்குள்ள மக்கள், பொதுமக்கள் அனைவரும் அந்த வழிபாட்டின் முறையை மேம்படுத்துவதற்காக பலவிதமான கோரிக்கைகளை அங்குள்ள நிர்வாகத்திற்கும் அங்குள்ள வனத்துறை அலுவலர்களுக்கும் பலவிதமான கோரிக்கைகளை எடுத்து வைத்து எந்தவித சாதகமான சூழ்நிலையும் ஏற்படாத வகையில் ஒரு அசாதாரண சூழ்நிலை அங்கு ஏற்பட்டு வருகிறது. உதாரணமாக திருவண்ணாமலை ஒன் ஆஃப் the நம்முடைய சிவதலங்களில் முக்கியமான சிவதலங்களில் திருவண்ணாமலை திரு அண்ணாமலையார் ஒன்று. அதன் வரிசையில் அமைந்துள்ள அச்சரப்பாக்கம் பசுபதீஸ்வரர் அச்சிறுப்பாக்கம், அது பேர் அச்சரப்பாக்கம் கிடையாது, அச்சிறுப்பாக்கம். ஒரு சிவலிங்கத்தில் இருந்து இரண்டாக பிரிந்து அச்சிறு, அதில் வந்து ஒரு பகுதி பார்த்திங்கன்னா அச்சிறுப்பாக்கத்தில் அச்சீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் ஒன்று கட்டியிருப்பாங்க. அது மலையின் அடிவாரத்தில் ஊருக்குள்ளே இருக்கும் அந்த கோவில். அதில் எல்லா வகையான வழிபாட்டு முறையும் பின்பற்றி ஒரு சிவாலயத்தில் என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் செய்துட்டு வராங்க. ஆனால் இந்த மலை மீது இருக்கிற இந்த சிவாலயத்தில் எந்த விதமான சிவ வழிபாட்டு முறையில் எந்த விதமான அபிஷேகமோ எதுவும் நடப்பதில்லை. அரசாங்கமும் இதை கண்டுகொள்கிறதில்லை. இதை வந்து இந்து மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த அச்சரப்பாக்கத்தில் இருக்கும் இந்த சிவதலத்தை மேம்படுத்தி அனைத்து பொதுமக்களுக்கும் ஏதுவாக பௌர்ணமி நாட்களில் திருவண்ணாமலையை போன்று கிரிவலம் சுற்றி வருவதற்கு ஏதுவாக ஒரு சூழலை உருவாக்கி தரும்படி தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்வதோடு இந்து சமய அறநிலையத்துறையையும் கேட்டுக்கொண்டு திருவண்ணாமலையை போன்று அச்சிரப்பாக்கத்தையும் ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக அறிவித்திட வேண்டும் என்றும், கிரிவல பாதையை கட்டமைத்து பாதுகாப்புக்கு ஏதுவாக மக்கள் எளிதாக சென்று சுற்றி வருவதற்கு ஏதுவாக அமைத்து தருவது தொடர்பாகவும் பல விதமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், அச்சரப்பாக்கத்தில் மலைமாதான்னு ஒரு கோவில் இருக்குது. மலைமாதா கோவில் எப்போ வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். பலவிதமான சர்ச்சைக்கு உட்பட்டு கவர்மெண்ட்லேருந்து பலவிதமான ஜியோலாம் போட்டிருக்காங்க, கோர்ட் ஆர்டரும் வந்திருக்கு. அதோட வளர்ச்சியையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அந்த ரூட்டில் போயிட்டு வந்துட்டுருப்பீங்க. அச்சிரப்பாக்கம் கேட்பாரற்று கிடக்கு. ஸோ இதில் நம்ம கேட்குறது என்னென்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒன்று அமைச்சு இந்துக்களுடைய வழிபாட்டுக்கு மட்டும் ஒரு ஆணையத்தை அமைச்சு ஒரு நிர்வாகத்தை அமைச்சு என்னமோ இந்து கோயில்களில் மட்டும் தவறு நடப்பதாகவும் மற்ற மதங்களில் உள்ள வழிபாட்டு ஸ்தலங்களில் தவறு நடக்காதவாறும் மக்களை திசை திருப்பி நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது ஒரு சாதாரண ஒரு அமைப்பு. இது மாதிரி பல இந்து அமைப்புகள் வந்து பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து பலவிதமான செயல்பாட்டில் ஈடுபட்டு வராங்க. ஒவ்வொரு செயல்பாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான இக்கட்டான சூழ்நிலையை சந்திச்சுட்டு வராங்க இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக. ஸோ நான் வந்து ஒரு தனியார் கம்பெனி வைத்து 100-150 பேர் வேலை பார்க்குற ஒரு சாதாரண ஒரு கம்பெனி வைத்து நடத்தி வருகிறேன். நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து இந்த அமைப்பை ஏற்படுத்தி எங்களால் இயன்ற சிவத்தொண்டு, ஆலய வழிபாட்டு தொண்டு மேம்படுத்துதல், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு வரும்போது நமக்குள்ளே ஒரு ஆதங்கம் இருக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்துக்களுக்கு வந்து பொறுமை, சகிப்புத்தன்மை, பெருந்தன்மை எல்லாம் சாதாரணமாகவே அதிகமாகவே இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க கையில் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்காங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி இவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்ற மாதிரி இவங்க திரும்ப திரும்ப அதவே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். எந்த விதமான ஏற்பாடு வசதியும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் 22ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அச்சரப்பாக்கம் மலை மேலே 27 அடி சூலாயுதம் பிரதிஷ்டை செய்கிறோம். ஆயிரக்கணக்கான சிவனடியார்கள், சிவாச்சாரியார்கள், பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்துக்க போகிறாங்க. நீங்களும் வந்து கலந்துக்கங்க. இதில் எந்த விதமான இடையூறு இல்லாமல் இந்த அரசு, தமிழ்நாடு அரசு, இந்து சமய அறநிலையத்துறை முன் வந்து இந்த முக்கியமான விழாவிற்கு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஏதுவாக சில சலுகைகளை செய்து ஊக்கப்படுத்தி இந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த ஒரு பொது விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இது தொடர்பாக மேலும் சில கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பாக நடந்து முடிந்த முத்தமிழ் முருகர் மாநாடு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்றது, வரவேற்கத்தக்கது. இதே போன்று இந்த விழா முருகருக்காக நடத்தணும் அப்படின்றது பிரகாரம் முடிச்சிடாமல் தைப்பூசம் மற்றும் கார்த்திகை திருநாள் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா முருகனை முன்வைத்து நடத்தக்கூடிய திருவிழா. அதற்கு தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லணும். ஸோ வாழ்த்து சொல்கிறது வந்து எங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை, எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசை கேட்குறோம், எதுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து புறந்தள்ளுறீங்க, ஏன் வந்து இதை கேட்குறீங்க அப்படின்னா, நாங்கள் கேட்காமலேயே இருந்தோம். எல்லா அமைப்புகளுக்குமே இந்த மாதிரி சில சில கோரிக்கைகள் இருக்குது. கேட்காமே இருந்தால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸோ எல்லா மற்ற மதத்துக்கு கிடைக்கிற சலுகைகளாக இருக்கட்டும், மற்ற மதத்துக்கு கிடைக்கிற அங்கீகாரமாக இருக்கட்டும், மற்ற மதத்துக்கு எல்லாமே என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சிறுபான்மை பெரும்பான்மையினர் இருந்தாலும் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் பல விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் காட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பெரும்பான்மையினர் இருந்தும் இந்துக்கள் வந்து, அதாவது இந்து வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே பெரும்பான்மையாக இருந்தும் சிறுபான்மையினராக புறக்கணிக்கப்படுகிறார்கள். அப்போது ஒரு முதல்வருன்றவர் வந்து அவருடைய கொள்கைகள் வேறு மாதிரி இருக்கலாம். இப்போ நம்ம அரசியல் பேசக்கூடாது, அரசியல் பேசலை. இருந்தாலும் இந்த அறநிலையத்துறை வந்து தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல் இருக்கிறதுனால எங்களை மாதிரி அமைப்புகள் வந்து அரசு தான் கேட்க முடியும். இப்போ அரசு, தமிழ்நாடு அரசு திராவிட கொள்கை கொண்ட அரசு. திராவிட கொள்கை வந்து வேறு மாதிரி இருக்கலாம், பெரியார் கொள்கையாக இருக்கலாம், மூடநம்பிக்கைக்கு எதிராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் முதல்வர் என்ற ஒரு தனி மனிதர் வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பொதுவானவர். அப்படி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பொதுவாக ஒரு முதல்வர் இருக்கும் பொழுது சமயம் பார்க்காம, மதம் பார்க்காம, ஜாதி பார்க்காம பொதுவாக தான் ஒரு அறிக்கையோ ஒரு வாழ்த்தையோ தெரிவிக்கணும். கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்கிற முதல்வர், பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்கிற முதல்வர், தீபாவளிக்கோ ஏன் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்கிற முதல்வர். ஓணம் என்பது ஒரு கேரளா மக்களால் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை. கிட்டத்தட்ட அது வந்து தீபாவளிக்கு சமம் தான். அது இது வந்து மூடநம்பிக்கை கிடையாதா? நீங்கள் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஏன்னா கேரளா மக்களுக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒதுக்கி சொல்லிடுறீங்க. ஆனால் ஏன் வந்து இந்து மக்களை புறக்கணிக்கிறீங்க? இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த தேவையற்ற கட்டுப்பாடுகளை தளர்த்தி, சிவபெருமானனுடைய ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களில் முழு முதற் கடவுள் விநாயகர் முதல் பையன், செகண்ட் வந்து முருகர். ஸோ முருகருக்கு நீங்கள் விழா எடுத்துட்டீங்க. அடுத்து வர்றது எங்களுடைய முழு முதற் கடவுளான முருகப்பெருமான். ஸோ அவருடைய விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழ்நாடு அரசே முன்வைந்து சில கட்டுப்பாடுகள், தேவையற்ற கட்டுப்பாடுகள் எல்லாம் தளர்வு செய்து, அதாவது எதுக்கு இந்த கட்டுப்பாடுன்றதே ஃபஸ்ட்டு தெரியல. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த சென்னை ஃபுல்லாகவே உங்களுக்கு டிராஃபிக் இருந்திருக்கும். சென்னை ஃபுல்லாகவே ஒரு டிராஃபிக். கேட்டால் வந்து பெசன்ட் நகரில் வந்து ஒரு சர்ச்சில் வந்து கொடியேற்றுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. இது யாரோட கண்ட்ரோலுக்கு கீழே வருது? இதற்கு எந்த விதமான சட்ட ஒழுங்கு நேற்று போடப்பட்டது? திடீர்னு ஒரு கூட்டம், திடீர்னு ஒரு டிராஃபிக் நேற்று சென்னையில் நடந்தது. அது மாதிரி ஒரு விநாயகர் சதுர்த்தின்றது வருடம் ஒரு முறை இந்து மக்கள் பெரும்பான்மை கொண்ட இந்த தேசத்தில் விநாயகர் சதுர்த்தி ஒரு விழா கொண்டாடப்படும் போது ஒரு இந்துக்களுக்கே ஒரு அச்ச உணர்வை கொண்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து அவ்வளோ கட்டுப்பாடுகள் போடுறீங்க. என்னமோ இந்துக்களை வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு தீவிரவாதி மாதிரி காட்டுறீங்க. இந்த இடத்துல தான் வைக்கணும், இத்தனை அடியில் தான் வைக்கணும், இன்றைக்கி தான் கரைக்கணும். அப்போது எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாங்கள் அமைதியாக இருக்கிறதுனால, ஸோ இந்த பேட்டியோட நோக்கமே இப்போ நாங்களாம் வந்து பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸில் இருக்கிறோம். ஒரு சின்ன சின்ன நண்பர்களோடு சேர்ந்து சில சில நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வரணுன்றது எங்களுக்கு ஆசை. இது வந்து எங்களுக்கு வந்து அரசியலில் வரணும். பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேர் தான் வந்திருக்கோம், ஒரு பெரிய கூட்டமெல்லாம் வரல. ஸோ என்ன நோக்கம்னா, குனிய குனிய அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க நீங்கள், கேட்க ஆளே இல்லை. அதான் முதலே சொன்ன மாதிரி இந்துக்களுக்கு வந்து பொறுமை இருக்குது, பெருந்தன்மை இருக்குது, சகிப்புத்தன்மை இருக்குது. ஒன்றும் இல்லை, ஐயப்பன் கோயிலுக்கு பெண்களை போட்டு கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னீங்க. நாங்கள் யாருமே கேட்கல. ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஐயப்பன் கோயிலுக்கு யார் போகணும் போகக்கூடாதுன்றது. ஆனால் நீங்களாக ஒரு கொள்கையை எடுக்கிறீங்க, நீங்களாக முன்வைத்து வர்றீங்க, பெண்களை அனுபவிச்சு ஆகணும், கடவுள் சொன்னாரா வச்சாருன்னு கேட்குறீங்க. இதே ஒரு கொள்கையை, இதே ஒரு கோரிக்கையை வந்து ஒரு மசூதியில் செய்ய முடியுமா? மசூதியில் வந்து பெண்களை அலோவ் பண்ணணும்னு யாராச்சும் செய்ய முடியுமா? நீங்கள் மசூதியை பற்றியோ தேவாலயங்களில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றியோ நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க. இருக்கிறதுக்கு இழிச்சவாயன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்து வழிபாட்டு முறையை மேற்கொண்டு இருக்கிற இந்துக்கள் மட்டும்தான். ஒவ்வொரு விஷயத்துலையுமே அதை செய் இதை செய்யணும்னு நீங்கள் வந்து மேலேருந்து நீங்கள் எங்களை கொட்டிக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து எங்களை மாதிரி இருக்கிற இந்து அமைப்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன நெருடலாக இருக்குது. அதாவது எப்படின்னா, நாங்களும் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி எங்களோட சார்பாக ஒரு 50 விநாயகர் வைக்கிறோம், இந்து முன்னணி சார்பாக ஒரு 1000 விநாயகர் வைக்கிறாங்க, மற்ற இயக்கங்கள் மூலமாக சில சில விநாயகர் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாங்கள் இதெல்லாம் எதுக்கு செய்கிறோம்னா, இந்துக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீங்களாம் ஒற்றுமையாக வரணும் வரணுன்னே தான் நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, விழிப்புணர்வு ஏற்படுத்திடக்கூடாது, இவங்கெல்லாம் ஒன்றும் சேர்ந்துடக்கூடாதுன்றதுனால நீங்கள் கட்டுப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.